rama rama. ஸ்ரீகுருப்போ நம. தர்மஸ்ரீஹி. வஸ்திரதாரணம், ஆடை அணிவது அப்படிங்கிறது நாம் அன்றாடம் செய்யும் செயல். ஆடையானது எவ்வாறு இருக்க வேண்டும், எந்த நிறத்தில் இருக்க வேண்டும் என்றெல்லாம் சாஸ்திரங்கள் கூறியுள்ளன. அந்த மாதிரியான ஆடையை தான் அணிந்து கொள்ள வேண்டும். நாம் வைதிக கர்மாக்கள், சந்தியாவந்தனம், பூஜை, ஜபம், கோவில் செல்லுதல், பெரியோர்களை நமஸ்கரித்தல் போன்ற வைதிகமான கர்மாக்கள் பண்ணும்போதாவது சாஸ்திரத்தில் கூறியபடியான ஆடையை அணிந்துதான் செய்ய வேண்டும். பிரம்மச்சாரியாக இருந்தால் அவன் இவ்வாறு அணிய வேண்டும். கல்யாணமானவனாக, அதாவது கிரகஸ்தனாக இருந்தால் இவ்வாறு அணிய வேண்டும். பெண்மணிகள் இவ்வாறு ஆடையை அணிய வேண்டும். இவ்வாறு தயாரிக்கப்பட்ட ஆடையை அணிய வேண்டும் என்றெல்லாம், இந்த நிறத்திலுள்ள ஆடையை அணிய வேண்டும் என்றெல்லாம் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எந்த மாதிரியான ஆடையை அணியக்கூடாது என்றும் சாஸ்திரம் கூறுகிறது. அதில் நக்னஹா ஸ்யூதபடஸ்ததா அப்படின்னு சாஸ்திரம். அதாவது நக்னனாக, வஸ்திரமில்லாமல், வஸ்திரமில்லாதவனுக்கு நக்னன் என்று பெயர். வஸ்திரமில்லாமல் எந்த செயலையும் நாம் செய்யக்கூடாது. வஸ்திரமில்லாதவனுக்கு நக்னன் என்று பெயர். இந்த நக்னனானவன், வஸ்திரமில்லாதவனானவன் பல வகைப்படுவான். நாம் என்ன நினைப்போம்? சாதாரணமாக ஏதோ ஒரு ஆடையை அணிந்து கொண்டாலும் அவன் நக்னனாக ஆக மாட்டான், வஸ்திரம் இல்லாதவனாக ஆக மாட்டான் என்று நினைப்போம். எந்த விதத்தில் அணிந்து கொண்டாலும் அவன் நக்னனாக ஆக மாட்டான், வஸ்திரம் உடையவனாகவே ஆவான் என்று நாம் நினைப்போம். ஆனால் சாஸ்திரத்தினுடைய பார்வையோ இன்னும் விரிவாக உள்ளது. அது சில விதமான வஸ்திரங்களை அணிந்து கொண்டாலும் அவன் வஸ்திரம் இல்லாதவனாகவே கருதப்படுவான் அப்படி என்று சாஸ்திரம் கூறுகிறது. அந்த வரிசையில் நக்ன ஸ்யூதபடஸ்ததா என்று கூறுகிறது. ஸ்யூதபடஹா அப்படின்னா தைத்த வஸ்திரம், இதுக்கு ஸ்யூதபடஹா அப்படின்னு பெயர். தைத்ததான வஸ்திரத்தை அணிந்து கொண்டாலும் அவன் வஸ்திரம் இல்லாதவனாகவே கருதப்படுவான் என்று சாஸ்திரம் கூறுகிறது. இந்த தைத்த வஸ்திரத்தை அணிந்து கொள்வதை சாஸ்திரம் நிந்திக்கிறது. அதனால்தான் சட்டை, பேண்ட்டு போன்ற வஸ்திரங்களை அணிந்து கொண்டு நாம் வைதிகமான கர்மாக்களை செய்யக்கூடாது என்று பெரியோர்கள் வற்புறுத்துகிறார்கள். நமது பாரத தேசத்தில் சட்டை அணிந்து கொள்ளுவதோ பேண்ட்டு போட்டு கொள்ளுவதோ இவையெல்லாம் வழக்கத்தில் கிடையவே கிடையாது. வேஷ்டி அணிந்து கொள்வார்கள் புருஷர்கள், பெண்மணிகள் புடவை அணிந்து கொள்வார்கள். தைத்த வஸ்திரத்தை அணிந்து கொள்வது என்பது நமது பாரத தேச கலாச்சாரம் இல்லை. அது வெளிதேசத்தவர்களால் புகுத்தப்பட்டதான ஒரு கலாச்சாரமாக இருக்கிறது. சில நூறு வருஷங்களாகவே அந்த கலாச்சாரம் நமது பாரத தேசத்தில் பரவியுள்ளது. தைத்த வஸ்திரத்தை நாம் உத்தியோக நிமித்தமாக போட்டுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் இருந்தாலும் அந்த நிர்பந்தம் முடிந்த உடனேயே, நாம் ஆபீஸ் சென்று வந்த உடனேயே அந்த வஸ்திரங்களை அகற்றிவிட்டு வீட்டில் நாம் இருக்கும் பொழுதோ அல்லது கோவில்கள் ஒரு நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் பொழுதோ நமது கலாச்சாரப்படி வேஷ்டி புடவை அணிந்து, சிறுமிகளாக இருந்தால் பாவாடை சட்டை அணிந்து இவ்வாறு வஸ்திரங்களை தரித்து கொண்டு நாம் இருக்க வேண்டும். ஸ்யூதபட்டனாக தைத்த வஸ்திரத்தை அணிந்து கொள்ளாதே என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இப்பொழுது என்ன ஆகிவிட்டது என்றால், வேஷ்டி தானே கட்டிக்கணும், சரி பஞ்சகச்சம் கட்டிக்கணுமா? கல்யாணமானவர்கள் பஞ்சகச்சம் கட்டிக்கணும். கல்யாணம் ஆகாதவன் வெறும வேஷ்டி கட்டிக்கலாமா? சரி, நாங்கள் அதை வேஷ்டி கட்டிக்கிறதுக்கு எங்களுக்கு சிரமமாக இருக்குது அப்படிங்கிறதுனால ரெடிமேடு பஞ்சகச்சம், ரெடிமேடு வேஷ்டி, ரெடிமேடு பஞ்சகச்சம் இது ரொம்ப பரவலாக இப்போது இருந்து வருகிறது. பஞ்சகச்சம் கட்டிக்க தெரியலை, அதை வாத்தியார் வந்து கட்டிவிட வேண்டியதாக இருக்குது. இது எவ்வளவு ஒரு வெட்கப்பட வேண்டிய விஷயம். கல்யாணம் பண்ணிண்ட ஒரு கிரகஸ்தன் நித்தியமே பஞ்சகச்சந்தான் கட்டிக்கணும். அவனுக்கு ஷஷ்டியப்த பூர்த்தி வந்தால் கூட பஞ்சகச்சம் கட்டிக்க தெரியல, வாத்தியார் வந்து கட்டி விட வேண்டியதாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ரெடிமேடு பஞ்சகச்சத்தை வாங்கி அதை அந்த லுங்கியை கட்டிக்கிற மாதிரி அதுக்குள்ளே காலை விட்டு அப்படி கட்டின்றான். இதே மாதிரி வேஷ்டியெல்லாம் கூட இப்படி வந்து கொடுத்து அப்படிங்கிறா. இந்த ரெடிமேடு பஞ்சகச்சம் தைச்ச பஞ்சகச்சத்தெல்லாம் நாம் ஷோகேஸில் வைக்கலாமே தவிர அதை அணிந்து கொள்ளக்கூடாது. அவைகள் அணிவதற்கு உகந்ததில்லை. அதுலேயும் அதை அணிந்து கொண்டு வைதிக கர்மாக்களை செய்வதோ பூஜைகளில் ஈடுபடுவதோ இது மிகவும் தவிர்க்க வேண்டிய ஒன்று என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ராமராம்.